சங்கரம் சிவசங்கரம். ஆன்மீக திருக்கூட்டத்திற்கு என் அன்பான வணக்கங்கள். கடந்த வீடியோவில் ஒரு மூன்று மகான்களை பற்றி பேசியிருந்தோம். இந்த வீடியோவில் அந்த மகான்கள் செஞ்ச அதிசயத்தை பற்றி சொல்கிறதா நம்ம சொல்லியிருந்தோம். அந்த அதிசயத்தை சொல்கிறதுக்கு முன்னால் அந்த அதிசயம் நிகழ்த்த வேண்டிய தேவை என்ன வந்தது அப்படிங்கிறத பார்க்கறது ரொம்ப அவசியம். கடவுளினுடைய சிருஷ்டியிலேயே ரொம்ப பவித்திரமான சிருஷ்டி எது அப்படின்னு சொன்னால் மனித சிருஷ்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் தேவாரத்தில் குவித்த புருவமும் கொவ்வை செவ்வாயும் பனித்த சடையும் பவளம் போல் வாயும் காணப்பெற்றால் வேண்டுவதே இம்மாநிலத்தே, எது மனித பிறவியும் வேண்டுவதே இம்மாநிலத்தே அப்படின்னு தேவாரத்துல சொல்றாங்க. ஔவையார் சொல்றாங்க, அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது அப்படின்னு சொல்றாங்க. மாணிக்க வாசகர் சொல்றாரு, செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் எடுத்து எடுத்து இழைத்தேன் அப்படிங்கிறாங்க. அப்ப மனுஷனா பிறந்துடுறான். பிறந்துட்டா என்ன செய்யலாம்? பிறந்துட்டோம், பிறந்துட்டா என்ன செய்யலாம் அப்படின்னா அவர் சொல்றாரு, பிறவாமை வேண்டும். ஒருவேளை பிறந்துட்டா உன்னை மறவாமை வேண்டும் அப்படிங்கிறாரு. யாரை மறவாமை அப்படின்னா கடவுளை மறவாமை வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. சரி, அப்ப அதுக்கு நம்ம என்ன செய்யறது? கடவுளை மறக்கக்கூடாது. ஆனா இன்னைக்கு இருக்கிற வாழ்வியல் சூழல்ல அதை மறக்கிறதுக்கான எல்லா விதமான சந்தர்ப்ப சூழல்களும் ஒன்றுக்கு பல மடங்கு அதிகமாக இருக்கு. அப்ப மறக்காம இருக்கிறதுக்கு என்ன செய்யறது அப்படின்னு சொன்னா பெரியாரை துணை கொள்ளல் அப்படிங்கிறாங்க. யாரு பெரியார்? அரியவற்றுள் எல்லாம் அரிதே பெரியாரை பேணி தமரா கொள்ளல் அப்படிங்கிறாரு வள்ளுவர். அரியவற்றுள் எல்லாம் அரிதே. உங்ககிட்ட இருக்கிற திறன்லேயே மிகப்பெரிய திறன் எது அப்படின்னா பெரியவங்களை கையில பிடிச்சுக்கோ அப்படின்னு சொல்றாங்க. பெரியவங்களை கையில பிடிச்சுக்கோ அப்படிங்க, அவன் உனக்கு வழிகாட்டுவான். அப்படி செஞ்சா என்ன ஆகும் அப்படின்னா அதுக்கும் வள்ளுவர் ஒரு வரி சொல்றாரு, பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தாதார் இறைவனடி சேராதார். இல்லைங்க, நான் அந்த மாதிரி எல்லாம் யாரையும் பிடிச்சிக்க மாட்டேங்க, நான் என் வழியிலேயே போவேன் அப்படின்னா பிறவி பெருங்கடல்ல உழந்துக்கிட்டே தான் இருக்கும். பிறவி பெருங்கடல்ல நாம உழந்துக்கிட்டே தான் இருக்கணும். அப்ப பெரியாரை பேணி தமரா கொள்ள வேண்டும். நாம அவங்க கையை பிடிச்சிக்கிட்டே போகணும். அப்படி போனா என்ன ஆகும் அப்படின்னா வீடு பேறு கிடைக்கும், முக்தி கிடைக்கும். அப்ப இந்த வீடு பேறு முக்தி இந்த ரெண்டுக்கும் தடையா இருப்பது எது அப்படின்னா நம்மளுடைய அறியாமை.
இல்லற சுகம், வாழ்வியல் சுகம், இது எல்லாம் வந்து நம்மளை ஒரு வழியில திசையை திருப்பி ஒரே இடத்துல சுத்த வச்சிடும். செக்கு மாடு மாதிரி ஒரே இடத்துல சுத்த வச்சிடும். அப்ப இப்படி சுத்துவதற்கு காரணம் என்ன அப்படின்னா கர்மா அப்படிங்கிறான். நம்மளுடைய துன்பத்துக்கு பெயர் வந்து கர்மா அப்படிங்கிறான். தமிழ்ல வினை பயன் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இந்த கர்மா எப்படிப்பட்டது அப்படின்னா இரண்டு நிலைகள்ல இது வசப்பட்டது. ஒன்று உடலால் ஆனது, இன்னொன்று மனதால் ஆனது. தப்ப வினைப்பயனை ரெண்டு விதமாக செய்ய முடியும். ஒன்று உடம்பால செய்யலாம், இன்னொன்று மனசால செய்யலாம். நம்ம வழக்கத்தில் சொல்லுவோம், மனசால கூட தீங்கு நினைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவோம். அப்போ மனசால நினைச்சா கூட தவறு தவறு தான், அதுவும் கூட கர்மாவில் தான் வரும். கர்மா அப்படிங்கிறதுக்கு தீர்வு இருக்கு. எப்படிப்பட்ட தீர்வு இருக்கு அப்படின்னு சொன்னா, நாம அறியாம செய்த தவறுகளுக்கு தீர்வு இருக்கு. நம்ம நடந்து போயிட்டு இருக்கோம், ஒரு எறும்பை மிதிச்சிட்டோம். நம்ம நடந்து போய்கிட்டு இருக்கிறோம், ஒரு புழு பூச்சியை மிதிச்சிட்டோம். அதுக்கு தன்னிடமிருந்து தப்பிக்க வழி தெரியாது, நமக்கும் அதை மிதிக்கிறோம் அப்படிங்கிற பிரங்கை நிலை, சுய நினைவு இருக்காது. அப்ப அந்த மாதிரி நம்ம பண்ணிட்டோம்னா அதற்கு தீர்வுகள் இருக்கு. அதை மட்டும்தான் கடவுள் செய்வார். நம்ம செஞ்சே செஞ்ச ஒரு தப்புக்கு கடவுள் எந்த காலத்திலையும் வந்து மன்னிப்பு கொடுக்க மாட்டார், மன்னிப்பு கொடுக்க மாட்டார். ஒரு ஆள் இருக்கான், அவன் தப்பு பண்ணிடுறான். தப்பு பண்ணதுக்கு பிறகு நீதிமன்றத்தில் விசாரணை நடத்துகிறாங்க. அவர் தப்பு பண்ணது ஊர்ஜிதம் ஆயிருச்சு. ஆனால் அவருக்கு ரொம்ப நல்ல பழக்கம், நீதிபதிக்கு அவர் நல்ல பழக்கம், விடுதலை செய்ய முடியுமா? முடியாது. அது மாதிரி தான் மனிதனுடைய வாழ்க்கையில கூட ஒருவர் தெரிந்தே தவறு செய்தார், அது உடலால் செய்தாலும் சரி மனதால் செய்தாலும் சரி, அதற்கான தண்டனையிலிருந்து அவங்க தப்பவே முடியாது. அதனாலதான் மறுஜென்மம் அப்படிங்கிற ஒண்ணு வருது. அந்த தவறுகளுக்கு அடுத்த ஜென்மத்துல ஒரு தீர்வு அவனே கண்டுபிடிச்சுக்கணும். கண்டுபிடிச்சு அதன்படி நடந்து ஏதாவது நல்ல செயல்களில் ஈடுபடணும். இந்த விஷயத்த சீக்கிய மதம் ஒத்துக்கிறது, பௌத்த மதம் ஒத்துக்கிறது, இந்து மதமும் ஒத்துக்கிறது. அதாவது மறுஜென்மம் அப்படிங்கிற விஷயத்த இந்த மூன்று மதங்களுமே ஒத்துக்கிறது. இதை கிரேக்கத்துல என்ன சொல்லுவாங்க அப்படின்னா மெட்டம் சைக்கோசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. மெட்டம் சைக்கோசிஸ் அப்படிங்கிறாங்க. அப்படின்னா என்னது அப்படின்னா கர்மாவை மூணு வகையா பிரிக்கலாம். ஒன்று சஞ்சித கர்மா அப்படிங்கிறது, ரெண்டாவது பிராப்த கர்மா அப்படிங்கிறது, மூணாவது அகாமிய கர்மா அப்படிங்கிறது.
சஞ்சித கர்மா அப்படிங்கிறது என்னது? பூர்வ ஜென்மத்துல செஞ்ச கர்மா. நம்ம ப்ரீவியஸ் ஜென்மாவில் ஏதாவது தப்பு செஞ்சிருந்தோம்னா அந்த தவறுகளை பூர்வ ஜென்ம கர்மா அப்படின்னு சொல்லுவோம். பிராப்த கர்மா அப்படிங்கிறது என்னது? இப்ப நாம செஞ்சிட்டு இருக்கிறது, இப்ப நாம செஞ்சுக்கிட்டு இருக்கிறது எல்லாமே பிராப்த கர்மா அப்படின்னு சொல்லுவாங்க. அகாமிய கர்மா அப்படின்னா அப்படின்னா அடுத்ததுல நம்ம என்ன செய்வோம் அப்படின்னு. அப்ப இந்த கர்மாவை நாம எப்படியெல்லாம் ஒழிக்கணும், இந்த கர்மா எப்படியெல்லாம் நம்மளை வந்து சேரும், அப்படி சேராம இருக்கிறதுக்கு என்ன வழி அப்படிங்கிறத சொல்றது தான் இப்ப இந்த சித்தர்களுக்கும் இந்த மகான்களுக்கும் உள்ள முக்கியமான பணி. அந்த கர்மாவை சித்தர்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னா அவங்க மாற்ற மாட்டாங்க, குறைப்பாங்க. சித்தர்களோ யோகிகளோ ஞானிகளோ அவங்க மாற்ற முடியாது, அவங்க அந்த கர்மாவை குறைப்பாங்க. எப்படி குறைப்பாங்க? இடி விழுகிற இடத்துல லேசா ஒரு கல் விழுகிற மாதிரி அதை அவங்களால மாற்ற முடியும். ஏன்னா இவங்க எல்லாமே டைரக்டா வந்து கடவுளினுடைய தூதர்கள், ரெப்ரசன்டேட்டிவ் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு அந்த அதிகாரம் அவங்களுக்கு இருக்கு. அப்ப இந்த கர்மாவை நம்ம எப்படியெல்லாம் சரி செய்யலாம் அப்படின்னு சொன்னா நாலு நிலைகள்ல இதை சரி செய்யலாம். ஒன்று தியானத்தின் மூலமாக, ரெண்டாவது நல்ல சிந்தனைகளின் மூலமாக, மூணாவது நல்ல காரியங்களின் மூலமாக. நல்ல காரியங்கள் என்னது? யாருக்காவது கல்யாணம் பண்ணி வைக்கலாம், படிக்கிறதுக்கு உதவி செய்யலாம், ஒரு ஊரில் மரம் நடலாம், ஒரு குளத்தை வெட்டலாம். இதெல்லாம் நல்ல காரியங்கள். நல்ல சிந்தனைகள் என்ன அப்படின்னு சொன்னால், எங்கேயோ தூரத்தில் நடக்கிற ஒரு துன்பத்தை பார்த்து இறங்குறது, நம்ம பக்கத்து வீட்டில் நடக்கிற துன்பத்தை பார்த்து இறங்குறது. அப்படி இறங்குறது இரக்கம். அப்படி பண்ணா அது நல்ல சிந்தனை. இது ரெண்டுக்கும் வாய்ப்பு இல்லை. நம்மளுக்கு விட்டேத்தியா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். அப்ப என்ன செய்யணும் அப்படின்னா தியானம் பண்றது. எங்கேயாவது ஒரு தனியான இடங்கள்ல தியானம் பண்றது. தியானம் அவ்வளவு சீக்கிரமா எல்லாருக்கும் வசப்படுமா அப்படின்னா படாது. அதனாலதான் ஒரு படிநிலை சாதகனுக்கு கோயில், குளம், மந்திரம், பூஜை அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பண்ணு. அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பண்ணா கர்மா போயிரும் அப்படின்னு சொன்னா எந்த கோயில்ல இன்னைக்கு எந்த பூஜை செய்யாம இருக்கிறாங்க? அப்ப எல்லாருக்கும் அந்த கர்மா போயிடணும்ல? அப்படியெல்லாம் போகாது, அப்படியெல்லாம் போகாது. அது ஒரு படிநிலை, அது ஒரு படிநிலை. கோயிலுக்கு போறதுக்கு, கர்ப்ப கிரகத்தை பார்க்கறதுக்கு படிக்கட்டு எப்படி உதவி செய்கிறதோ அது மாதிரி தான் நீங்க கோயிலுக்கு போறது, பூஜை பண்றது, அந்த நல்ல விஷயங்கள் எல்லாம் கலந்துக்கிறது, அந்த மாதிரியானது. சரி, இந்த நாலும் இந்த மூணும் இல்லாம இன்னொரு வழி இருக்கு. அப்படின்னா என்ன அப்படின்னா பாத்திர சுத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. பாத்திர சுத்தினா என்னது? நம்ம உடம்ப சுத்தப்படுத்திக்கிறது. நம்ம உடம்ப, அதாவது உடம்பு என்பது மனம். மனத்தை எப்படி சுத்தப்படுத்திக்கிறது அப்படின்னா கடவுளினுடைய அனுகிரகத்தால்.
இருக்கக்கூடிய மகான்கள் நம்மளுக்கு அந்த பாத்திர சுத்தியை அவங்களால செய்ய முடியும். அவங்க நமக்காக இறக்கப்பட்டு கடவுள்கிட்ட போய் அவர்கள் கொடுத்த அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி நம்மளுடைய கர்மாவை ஒழிக்க முடியும். கடவுளுங்கிறது ஒரு வேர்ல்டு பேங்க் மாதிரி. அந்த பேங்க்ல இருக்கிற பெரிய மேனேஜர் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதாவது ஷேர் ஹோல்டர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அவங்க தான் சாதுக்கள், மகான்கள், சித்தர்கள். அவங்கெல்லாம் மனிதனுடைய துன்பம், துயரம் இதெல்லாம் இருக்கு இல்லையா, இதையெல்லாம் பார்த்துட்டு இறக்கப்படுற இறக்கப்படுற ஒரு எண்ணத்தை கொண்டவர்கள்னா சாதுக்கள், மகான்கள் இவங்கெல்லாம். அவங்க நினைச்சா அந்த பணத்தை ஏடிஎம் மிஷின் மாதிரி எடுத்து, அதாவது புண்ணியத்தை ஏடிஎம் மிஷின் மாதிரி அவங்களுடைய புண்ணியத்தை கடவுள்கிட்ட டெபாசிட் பண்ணி நமங்க நமக்கு அவங்க ரிலீவ் பண்ணி காட்ட முடியும். அதைத்தான் சித்தர்கள், யோகிகள், மகான்கள் இவங்கெல்லாம் செய்கிறாங்க. சரி, அப்படி செஞ்சுட்டா என்ன ஆகும் அப்படின்னு சொன்னா நம்மளுடைய வினை பயன் தீரும். எப்படி அப்படி தீர்ந்ததுக்கு பிறகு என்ன ஆகும் அப்படின்னா, வையத்துள் வாழ்வாங்கு வாழ்வோம், பிறகு வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படுவோம். இந்த வினையை மூணு நிலைகள்ல நம்ம பார்க்கலாம். ஒண்ணு நாம செய்யறது, ரெண்டாவது முன்னோர்கள் செய்வது. ஒண்ணு நாம செய்யறது, ரெண்டாவது முன்னோர்கள் செய்வது, மூணாவது எது எதிர்பாராத விதமா அதுவே நம்ம கிட்ட வந்து சேருது, அதுவே நம்ம கிட்ட வரும். இப்ப நாம செய்யறது என்னது அப்படின்னா, வினை விதைத்தவன் வினை அறுப்பான், திணை விதைத்தவன் திணை அறுப்பான் அப்படின்னு சொல்றாங்க. நாமளே செய்யறோம். அப்ப அதுக்கான பலன் என்ன அப்படின்னு சொன்னா, நல்லது பண்ணோம் நல்லதே வரும், கெட்டது பண்ணோம் கெட்டதே வரும். அடுத்தது இன்னொரு சூழல்ல நமக்கு வர்றது தானே செய்வது. அடுத்தது நம் முன்னோர்களால் நமக்கு வருவது. நாம ஒரு தப்பு பண்ணிட்டோம், மாதா பிதா செய்தது மக்களுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. நாம ஏதாவது ஒரு தப்பு பண்ணோம்னா வட்டியும் முதலுமா அது நம்ம பிள்ளைங்களுக்கு போய் சேரும். ஏன் நம்மளுக்கே செஞ்ச ஆகாது அப்படின்னு சொன்னா, நமக்கு அந்த பிராப்தம் அந்த ஜென்மத்திலேயே கடைசி வரைக்கும் துன்பத்துல உழன்று அதுக்கு தீர்வு காண முடியுமானால் அப்படி தீர்வு கண்டலாம். அப்படி இல்லைன்னா அந்த தவறு மிகப்பெரிய பலம் வாய்ந்ததா அல்லது கொடுமையானதா மிகப்பெரிய தீமையை தரக்கூடியதா இருந்தா அது பிள்ளைங்களையும் பாதிக்கும், பிள்ளைங்களையும் பாதிக்கும். அப்படிப்பட்ட தவறுகளை எந்த காரணத்தை கொண்டும் செஞ்சிடக்கூடாது அப்படின்றது. ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும் அப்படிங்கிறான். நாம செய்யற தப்பு எந்த சூழல்லையும் நம்மளை விட்டுட்டு போகாது, திரும்ப திரும்ப வந்துடும். அரசன் அன்று கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும் அப்படிங்கிறது. சரி, இப்ப மூணாவதா ஒண்ணு இருக்கு, அது எதிர்பாராம வந்துடும். கம்பராமாயணத்துல ஒரு பாட்டு இருக்கு.
ராமர் வந்து காட்டுக்கு வந்துடுறாரு, லட்சுமணன் அவர் கூடயே வந்துடுறாரு. இந்த காட்டுக்கு வந்ததுக்கு காரணம் என்ன அப்படின்னா கைகேயி. கைகேயினுடைய வரத்தின் காரணமாக தான் ராமர் போறார். பரதனுக்கு ஆட்சியை வாங்கி கொடுத்துடுறாங்க. இந்த கோபம் லட்சுமணனுக்கு தாங்க முடியல. அப்ப கைகேயியை வந்து தாக்க புறப்படுறார். தாக்க புறப்படுற போது ராமர் வந்து அவனை கண்ட்ரோல் பண்றார். கவலைப்படாத, கோபப்படாத, இது கைகேயால நடந்த தவறு கிடையாது அப்படிங்கிறார். விதியின் பிழை அப்படிங்கிறார். நதியின் பிழை என்று நறும்புணல் இன்மை அப்படிங்கிறார். ஒரு ஓடை இருக்கு, ஒரு நதி இருக்கு, அதுல தண்ணி இல்லை. அந்த தண்ணி இல்லாம போனதுக்கு யார் காரணம்? அந்த நதியா காரணம்? அந்த ஓடையா காரணம்? அது மாதிரியே இது விதியின் பிழை. வெகுண்டது என்ன, நீ ஏன்பா கோவிக்கிற, விட்டுரு, அந்த அம்மாவால் செய்யலை, நமக்கு அந்த மாதிரியான ஒரு சூழல் நடந்திருக்கு, அதை நாம ஏற்றுக்கிட்டு தான் போகணும் அப்படின்னு. அப்ப இது எதிர்பாராம நம்மளை வந்து சேர்ந்தது. அதுக்குத்தான் சித்தர்களும் யோகிகளும் நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அப்படி பண்ண ஒரு விதிக்காக, விதியை மாற்றுவதற்காக தான் நம்மளுடைய சித்தர்களும் யோகிகளும் வந்து நமக்கு ஒரு நல்ல ஹெல்ப்பை பண்ணாங்க. எது? நதியின் பிழை என்று நறும்புணல் இன்மை அப்படிங்கிற சூழல்ல சித்தர்களும் யோகிகளும் நமக்கு ஒரு உதவியை பண்ணாங்க. அந்த உதவியை தான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போறேன்.